தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ காளீஸ்வரா மில் ரோட்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காளீஸ்வரா மில் ரோட்ல பாத்துட்டீங்கன்னா ரயில்வே அண்டர் பாஸ் இருக்குது. இதுக்கு கீழே வாகனங்கள் அதிக அளவுல இந்த வழியா தான் வாகனங்கள் வந்துட்டும் போயிட்டு இருக்கு. பொதுவாகவே ரயில்வே அண்டர் பாஸ் இந்த கீழே எல்லாம் வாகனங்கள் போகுது அப்படின்னாவே ஒரு தாழ்வான பகுதியா இருக்கும். அப்போ மழை காலங்கள்ல ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன் அப்படின்னா தாழ்வான பகுதியில மழை நீர் அதிகமா தேங்கும். அப்போ வாகன ஓட்டிகள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக நேரிடும். அதனால வா- வேறு மாற்று வழியா போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல மழை நீர் வந்து தாழ்வான பகுதியிலிருந்து ஒரு இடத்துல வந்து நிற்கும். அங்கிருந்து இந்த மாதிரியான நீர் உந்து நிலையம் இருக்கும். இந்த மாதிரி நீர் உறிஞ்சி இன்னொரு பக்கம் பம்பிங் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு இடமும் இருக்கு இந்த காளீஸ்வரா மில் ரோட்ல. சரி, இந்த கால்வாயில பாத்துட்டீங்கன்னா கரை சரியா இந்த ரயில்வே அண்டர் பாஸ் கீழே அந்த கால்வாய் சேதமடையாம இருக்கிறதுக்கும் வாகனங்கள் இலகுவா அதுல இருந்து தாண்டி போறதுக்கும் ஒரு இரும்பால் செய்யப்பட்ட ஒரு மூடு பலகை இதுல போட்டிருக்கிறாங்க. அப்பதான் வாகனங்கள் இலகுவா போகுன்னு. ஆனா இங்க பாத்துட்டீங்கன்னா இந்த மூடு பலகை ரொம்பவுமே சேதமடைஞ்சது மட்டும் இல்லாம வாகன ஓட்டிகளை விபத்துக்கு உள்ளாக்கும் விதமா இந்த ப இரும்பு த- மூடு பலகை எல்லாமே வந்து மேல தூக்கி நிக்குதுங்க. இதனால வாகனங்கள் இரவு நேரங்கள்ல இங்க சரியான வெளிச்சம் இல்லாதனால வாகனங்கள் அடிக்கடி இங்க விபத்துகள்ல சிக்கி பெரிய அளவுல விபத்துகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதே போல இப்போ மழைக்காலம் வேற வந்துருச்சு. தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கிறது யா- நிறைய வாகன ஓட்டிகளுக்கு தெரியாம கூட போகலாம். பெரும் விபத்து நடந்து உயிர் சேதம் ஏற்படுறதுக்குள்ளாக இத உடனடியா சரி செய்யணும் அப்படிங்கறத வாகன ஓட்டிகளோட கோரிக்கையா இருக்கு. சரி வாங்க வாகன ஓட்டிகள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சேறு சகதியுமா இருக்கு. வரவங்கலாம் நிறைய பேர் உழுகுறாங்க. அவங்க க்ளீன் பண்றாங்க. க்ளீன் பண்ண போனா மழை பெய்ய மழை பெய்ய திரும்பி வருது. ரெண்டு மூணு பேர் நேத்தே விழுந்துட்டாங்க, நானே பார்த்தேன். பொத்து பொத்துன்னு உழுகுறாங்க. வயசானவங்களாம் வராங்க. குழு உழுவும் போது கண்ட்ரோல் கிடைக்காம உழுகுறாங்க.
மழை காலத்துல ரொம்ப தண்ணி தேங்குச்சுன்னு இதெல்லாம் இருக்கிறது தெரியாது. ஏன்னா
ஆமாங்கண்ணா, தெரியாது. ஃபுல்லா உங்களுக்கு முக்கால்வாசி வந்துடும் வண்டி. இப்போ ஒரு டயர் அளவுக்கு தண்ணி வந்துடும் உங்களுக்கு மழை காலத்துல. நம்ம வண்டி வந்து குழி இருக்கிறதெல்லாம் தெரியும், கவனிக்கவே முடியாது.
கண்டிப்பாக நம்ம வந்து நைட்டு வரும்போது நம்ம கண்டிப்பாக தெரியாது, கவனிக்க முடியாது. ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், கண்டிப்பாக ரோடு நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய எண்ணமாக இருக்கும். பட் பக்கத்தில் வரும்போது இமீடியட்டாக நம்ம பார்க்க முடியுது. வயசானவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ நம்ம வந்து இது சுதாரிச்சுக்கிறோம், டக்குன்னு நிறுத்தி ஒரு மெதுவாக விடுறோம். பட் வயசானவங்களே யாராவது வண்டி ஓட்டிட்டு வந்தால் அது கொஞ்சம் ப்ராப்ளம் தான்.
மேலே traffic ரொம்ப traffic காக இருக்குது. அதில் எல்லாருமே வந்து சீக்கிரம் போகணும் தான் எதிர்பார்க்குறாங்க. அதில் கீழே இந்த இடம் இந்த கீழே இறங்கி போகிறனால கொஞ்சம் பிரேக்கில் ஒரு ஸ்பீட் பிரேக்கரு அட்லீஸ்ட் ஏதாவது அதை ரெடி பண்ணால் கூட, கண்டிப்பாக ரெடி பண்ணால் கூட மக்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக போவாங்க. இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு பேரிகேட் ஏதாவது வச்சா கூட சேஃபாக மக்கள் போவாங்க போவாங்க. அதனால் யா ஒரு பேரிகேட் ஏதோ இல்லை ஸ்பீட் பிரேக்கரோ ஏதோ வச்சாங்கன்னா மக்கள் சேஃபாக போக யாருக்கு எந்த பாதிப்பு வராது.
ரொம்ப நாளாகவே அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாகவே அப்படி தான் இருக்குது. தண்ணி வரையில வந்து தெரியாமல் விழுகிறவங்க நிறைய பேர் விழுந்துட்டு தான் இருக்கிறாங்க, விழுந்துருக்கிறாங்க.
நீங்க பார்த்து இந்த மாதிரி நிறைய விழுந்திருக்காங்க. ஆனா இது இரவு நேரங்கள் பயணங்கிறது எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்?
இரவு நேர பயங்கிறது கொஞ்சம் பயமானது தான். ஏன்னா விழுந்தாலும் தூக்கி விடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
இருசக்கர வாகனம் கீழே விழுந்துருவாங்க. ரொம்ப குழியா இருக்கு. கொஞ்சம் அது மேலே கம்பி போட்டாங்கன்னா சரியாயிடும்.
கார்ல வர்றவங்க, ஆட்டோ வர்றவங்க கூட பிரச்சனை இல்லை. பைக்ல வர்றவங்களுக்கு இது மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா அவங்க ரொம்ப குளிக்க விடும்போது டக்குன்னு பின்னாடி இருக்கிறவங்க பேலன்ஸ் இல்லாம விழுந்துருவாங்க, முன்னாடி இருக்கிறவங்களுக்கு பேலன்ஸ் இருக்காது. எனக்கு தெரியும், அதனால நான் ஸ்லோவா வந்தேன். இதே தெரியாதவங்க யாராவது வந்தாங்கன்னா தெரியாது அந்த குழி இருக்கிறது. டக்குன்னு விட்டாங்கன்னா, பைக்கெல்லாம் விட்டாங்கன்னா விழுந்துருவாங்க, அடிபட்டுரும். இது சீக்கிரமா மாத்துறது நல்லது.
இந்த இரும்பு மூடு பலகை சரியா இல்லாததுனால வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு ஒரு இடையூறு சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இன்னியும் நாளாக நாளாக மழை ஆஹ் பொழிவு அதிகமாகும். அந்த சமயத்துல தண்ணி எல்லாம் தேங்குச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி வந்து காவு வாங்க காத்திருக்கக்கூடிய இந்த இரும்புகளை இரும்பு ப- பலகைகளை உடனடியாக மாற்றி அமைக்கலைன்னா அது எப்ப எப்பேற்பட்ட ஒரு விபரீதத்தை கொண்டு வரும்னு நம்மளால யூகிக்கவே முடியாது. ஸோ உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் வந்து இதை சரி பண்ணி கொடுக்கணும். அதே போல பார்த்துட்டிங்கன்னா இந்த இரும்பு மூடு பலகையை தாண்ட முடியாம இதை பார்த்து பயந்தே வாகன ஓட்டிகள் சில பேர் என்ன பண்றாங்கன்னா இம்மாற்று வழியில போய் அதை அதாவது ராங் ரூட்ல போறதையும் நம்ம இங்க பார்க்க முடியுது. ஸோ இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்ம நம்புறோம்.